குருப்பெயர்ச்சி பலன்கள் 2025 கடகம் ராசி. கடக ராசிக்காரர்கள் எப்போதுமே சாமர்த்தியமாக பேசக்கூடியவங்க. அது மாதிரி தாய் தந்தை மீது அதிக பற்றும் பாசம் வைத்திருப்பாங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்திற்கு வருகிறார். அதாவது 11/5/2025 அன்று இந்த குருப்பெயர்ச்சி நடக்கிறது. குரு பகவான் இதுவரைக்கும் 11ஆம் இடத்தில் இருக்கும்போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் தந்திருப்பார். அதாவது குடும்பத்தில் மகிழ்ச்சி இருந்திருக்கும், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும், வீடு மனை போன்றவை வாங்கியிருக்கலாம். அதுமாதிரி மாணவர்கள் எல்லாம் சிறப்பாக இருந்திருப்பாங்க, உத்தியோகமும் சிறப்பாக இருந்திருக்கும். இந்த நேரத்தில் 12ஆம் இடத்துக்கு வராரு. 12ஆம் இடம் வந்து ஓஹோன்னு இருக்கக்கூடிய இடம் கிடையாது. அதுக்காண்டி நீங்கள் கவலைப்படக்கூடிய கிடையாது. பொதுவாக குரு பகவான் வந்து 12ஆம் இடத்துல இருக்கும்போது என்னென்னா சின்ன சின்ன மன வருத்தத்தை உங்களுக்கு தருவலாம். அது மாதிரி வீண் அலைச்சல், போன இடத்துல சில காரியங்கள் சரியாக நடக்காமல் இருக்கலாம், அந்த தடங்கள் இருக்கலாம், இது ஒன்று இருக்கும். அடுத்தால வந்து பொதுவாக குரு பகவான் இந்த சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலுமே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆசிரியர் மாணவனை கண்டிப்பது போல் அவருடைய கெடுபலன்கள் இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு பாடம் புகட்டதாக தான் இருக்கும். இப்போ இந்த காலத்தில் வந்து நீங்கள் இதுவரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது நிறைய நன்மை செஞ்சிருப்பார். அப்போ வந்து உங்களுக்கு யார் கெட்டவன் நல்லவங்கிறதெல்லாம் தெரியாமல் இருந்திருக்கும். ஏன்னா இந்த டயத்தில் உங்களுக்கு யார் கெட்டவன் யார் நல்லவங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். சரி, அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரி நடக்காதான்னா நடக்கும். எப்படின்னா குரு பகவான் வந்து இந்த மற்ற கிரகங்கள் இருக்குல்ல, செவ்வாய், சூரியன், புதன்லாம் ஒரு ரொட்டேஷனில் வரும்போது நன்மை நடக்கும். இந்த காலத்தில் உங்களுக்கு வந்து நீங்கள் சிறப்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் வந்து 8/10/2025 முதல் 12 இல்லை 22/12/2025, 8/10/2025 முதல் 22/12/2025 வரை குரு பகவான் அதிசாரம் பெற்று உங்கள் ராசிக்கு வரார். உங்கள் ராசிக்கு வரும்போது பொதுவாக ராசியில் இருக்கும்போது பலன் தராட்டாலும் அந்த 3 பார்வைகளால் பலன் தருவார். குரு வந்து 5, 7, 9ஆம் இடத்தை பார்ப்பார். இந்த 3 பார்வைகளும் சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு பகவான் ஏகப்பட்ட நன்மை தருவார். குறிப்பாக வீடு மனை வாங்குறவங்களாம் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம். அது மாதிரி இந்த தொழிலில் முதலீடு பண்ணுறவங்களும் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தலாம். பொதுவாக தொழிலில் வந்து அதிகம் முதலீடு பண்ணக்கூடாது. ஆனால் வந்து நீங்கள் வந்து என்னென்னா உங்கள் அறிவை பயன்படுத்தி முன்னேறலாம். அதுக்கு வேண்டிய காலகட்டங்கள் இது இருக்குது. அது மாதிரி மாணவர்களும் இந்த காலகட்டத்தில் நிறையா இது பண்ணிருக்கு. பொதுவாக மற்ற கிரகங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டிங்கன்னா மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சுமாராக தான் இருக்குது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. 8ஆம் இடம் வந்து அஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து என்னென்னா மனக்கசப்பு வரும். சில பேர் வந்து தன்னுடைய இருப்பிடத்தை தொழில் நிமித்தமாக மாறுவாங்க. நம்ம எதிர்பார்த்த தொழிலில் வருமானம் சுமாராக கிடைக்கும். இந்த கட்டத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா, இவர் கூட ராகுவும் சேர்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அந்த அந்த நீங்கள் தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அந்த இடத்துல. எப்படின்னா தொழில் நடத்தும் போது யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க, யாரையும் நம்புறாதீங்க, செலவு விஷயத்தில் கரெக்டாக இருங்க, சிக்கனமாக இருங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு அறிகுறி. சரி, சனி பகவான் எப்படின்னா 6/3/2026க்கு அப்புறம் அவர் வந்து இடம் மாறி 9ஆம் இடத்துக்கு வராரு. அதுக்கப்புறம் என்னென்னா உங்களுக்கு சனி பகவானுடைய பார்வைகளால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதாவது சனி 9ஆம் இடம் வந்து அஷ்டமத்து சனி நீங்கின உடனே உங்களுக்கு ஒரு திருப்தி வந்துடும் உங்களுக்கு. அடுத்தால அவருடைய பார்வையால் நன்மை கிடைக்கும். பார்வையால் நன்மைன்னா தொழிலில் நல்ல விருத்தி அடைவீங்க, வீடு மனையெல்லாம் வாங்கலாம். அதுக்கிடையில் அடுத்த குருப்பெயர்ச்சி வரும்போது உங்களுக்கு இதை விட உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த குருப்பெயர்ச்சி காலம் வந்து உங்களுக்கு வந்து பிற்பகுதி, அது செல்ல செல்ல உங்களுக்கு வந்து நன்மைகள் நிறைய கிடைக்க ஆரம்பிக்குது. பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து குரு பகவானுக்கு முல்லை மலரால் அர்ச்சனை பண்ணுங்கள், மஞ்சள் வஸ்திரம் சாத்துங்க. அதுமாதிரி சந்தர்ப்பம் கிடைக்கும்போது நவக்கிரகங்களை வழிபட்டு வாருங்க. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுமாதிரி துர்க்கை வழிபாடும் நீங்கள் நடத்துங்க. இதனால் உங்களுக்கு வந்து நிறைய பாடங்களை கற்பித்து முன்னேறதுக்கு உங்களுக்கு நிறைய அடித்தளம் அமைக்கக்கூடிய காலம் இது. நன்றி, வணக்கம்.